இந்த கருப்பன் உன்னை காக்கவே வந்திருக்கும் போது மனதில் எந்த பயத்தையும் வளர்த்து கொள்ளாமல் என்னை வரவேற்க தயாராக இரு. ராஜ கம்பீரத்தோடு உன் வீட்டு வாசலில் அடியெடுத்து வைத்திருக்கும் போது உன் மனதில் உள்ள சங்கடங்களை எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. இப்பொழுதும் ஒன்று ஆனதில்லை என் பிள்ளையே. என்னை நம்பும் என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே நான் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்குத்தான் அதிசயத்தை கொடுப்பேன். அப்படி ஒரு அதிசயத்தை தான் நீ அங்கு வாங்கி வைத்திருக்கின்றாய். ஏனென்றால் இந்த அப்பனை உனக்கானதாக, இந்த கருப்பனை உனக்கானதாக உன்னிடத்தில் வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே. போனதையும் வருவதையும் நினைத்து இதுவா இதுவா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காதே. உனக்கான ஒருவள் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்காக என்னிடமே அங்கு சம்மதம் வாங்கிவிட்டு செல்கின்றாள். என் பிள்ளையே, நீ எந்த ஒரு செயலை செய்யாமல் நீண்ட நாட்களாக தடைகளோடு இருந்து கொண்டிருந்ததோ அந்த விஷயத்தை செய்வதற்கு இப்பொழுது உன் குடிசையை தேடி வந்திருக்கின்றார். நீ வாழும் வீடுதானே அவர்களுக்கு ராஜ கம்பீரமாக இருக்கும் இடம் என்று மறுத்து விடாதே. மகிழ்ச்சியான தருணத்தில் கொடிகட்டி பறக்கத்தான் போகிறாய். என் தங்கமே, ஒரு பெண்ணை உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை நினைத்து அங்கே பெருமிதம்தான் கொள்ளப் போகிறாள். அவள் யாரென்று தெரியாமல் இத்தனை காலமாக உன் மனதிலே போராட்டம் நடந்தது. நாம் கடந்து வந்த பாதையிலே நாம் எத்தனை பேரோ கடந்து வந்து இருப்போம். ஆனால் உனக்கு பிடித்தவாறு உன்னிடத்தில் இல்லை என்றால் உன் மனம் வாடி வதங்கிக் கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் சிறிது காலம் அங்கு தள்ளிவிட்டு போன பிறகு, அவர்களின் காரியத்தை முடித்துவிட்ட பிறகு உன்னை கண்டு கொள்ள கூட விடப் போவதில்லை. உன்னை ஜெயிக்க வைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியை விட்டதை விடாப்பிடியாக பிடித்து கொண்டு இருக்கின்றாய். விலகியது கண்ணீர் விட்டு தேடிக்கொண்டு இருக்கின்றாய். வருவது எனக்கானதாக என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கானது இருப்பதனால்தான் அதை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக இவ்வளவு பெரிய யோசனை? கள்ளம் கபடமற்ற உன் மனதிற்கு இனி நடக்க வேண்டியது யாவும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னை நான் அங்கு பார்த்து பார்த்து தானே இங்கு செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். இவர்களுக்கு தேவையானதை ஒரு பட்டியல் பண்ணி நீ தயார் செய்து விட்டாய். அப்படி இருக்கும்போது என் அருமை பெருமைகளை தெரிந்த ஒருவள்தான் என்னை தயார்படுத்தப் போகிறாள் என்று சொல்கின்றாய் அல்லவா?
அவர்தான் உன் கண் முன்னே காட்டப் போகிறேன். அவர் உன் தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தின் பாதையாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீ அவளை நினைத்து மட்டும் உன் வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டுமோ அதை தேடிக்கொண்டே இரு. வெற்றிக்காக இவ்வளவு காலத்தை நோங்கி அடியெடுத்து விட்ட பிறகும் நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்பட்டும் கலங்கிக் கொண்டும் இருந்தாய்? உன் வெற்றியை தருவதற்குத்தானே நான் இருக்கின்றேன். நீ போகும் இடமெல்லாம் எதை எதையோ நினைத்து கொண்டு அது நடக்குமா இது நடக்குமா என்று கடந்த கால வாழ்க்கையில்தான் நீ புல்லரிக்க போக நினைக்கின்றாய். நான் உனக்கு மாயாஜாலத்திலிருந்து விடுவித்து உனக்கு நேர்மையாக யார் இருக்கிறார்கள் என்று சொல்வதை காட்டுவதற்கு வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நான் பார்த்து விட்டேன். இனி நடக்கப் போவதையும் என்னிடம் நீ சொல்லிவிட்டாய். நான் இரண்டையுமே அலசி ஆராய்ந்து ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் வரும்போது தானாகவே உன் கையில் வந்து சேரத்தான் போகிறது. நீ வெற்றிக்காக காத்து கொண்டிருந்தாய் என்று தேடிய பிறகும் அந்த வெற்றியை உனக்கு நான் எப்படி தருகிறேன் என்று நீ பொறுத்திருந்து பார்த்தால் ஆச்சரியப்படுவாய் என்றும் நீ மிக மிக பொறுமையாக இருந்து பார். என் பிள்ளையே, உன் வெற்றி இதுதான் என்று அறிந்து விட்டேன். இவரின் வருகைதான் உன் மகிழ்ச்சி ஆள்படுத்தப் போகிறது என்று துணிந்து விட்டேன். அதனால தான் நீ அவரின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். எந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டுமோ அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து சந்தோஷமாக பழகி கொண்டே இரு. எவர் எப்படிப்பட்டவராக இருக்குமாயின் உன் வாழ்க்கை நிலை என்னவென்று தெரியாதல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் அறிந்து கொண்டுதான் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் என்று தெரிந்துவிட்டுத்தான் இப்பொழுது உன் கரும வினையினை கரைத்து கொண்டு உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த காலத்தில் நான் கொடுத்திருக்கும் பொறுப்பையும் கடமையும் செய்து கொண்டிரு. நிகழ்காலம்தான் உனக்கானது என்று தீர்க்கமாக நம்பு. வரப்போகின்ற எதிர்காலத்தை நினைத்தும் இங்கு கடந்து வந்த பாதையை நினைத்தும் கவலைப்பட்டு இங்கு என்னாக இருக்கப் போகின்றது? என் தங்க பிள்ளையே, உன் சோதனைகள் எல்லாம் உனக்கு கிடையாது. உன் வேதனைகள் எல்லாம் உனக்கு கிடையாது. நாளை பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டு இன்று வரும் இன்பத்தை நீ தொலைத்து கொண்டு இருக்காதே. எந்த ஒன்று உனக்கானதாக இருந்து விட்டாலும் அதில் இந்த கருப்பனின் ஆசையும் ஆசீர்வாதமும் எப்படித்தான் இருக்குமோ என்று எண்ண வேண்டாம். முழுமையாக நான் உன்னுள்ளே குடிக்கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான வெற்றியை தராமல் நான் இருந்து கொண்டு இருப்பேனா? கைமாறி சென்று விட்டதே என்று நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை இப்பொழுது திரும்பி உன்னிடமே தேடி வரச் செய்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எந்த உணர்வுகளை வளர்த்து கொண்டால் உன் வாழ்க்கை வளம் பெறும் என்று நினைத்துக்கொள். இந்த அப்பன் இருக்க கவலை எதற்கு என்று நினைத்துக்கொள். அவசரம் அவசரமாக சில விஷயங்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றதில்தான் சில விஷயங்களை நாம் மறந்து கொண்டு இருக்கின்றோம். சரி, போனதெல்லாம் போகட்டும். இனி நீ என்னிடத்தில் என்ன நினைத்து வேண்டினாயோ அது வேண்டுவதற்கான ஆயுளையும் எனக்கு கொடு என்று தான் சொல்கிறேன். உனக்கு பதிலாக அவர் என்னிடம் முடிவை சொல்லிவிட்டு போனால் நீயும் நன்மையைத்தானே அடைவார். அதன் பிறகு எதற்காக தங்க பிள்ளையே அழுது கொண்டிருக்கின்றாய்? ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த தீர்வே பிரச்சனையாக இருக்க போகும்போது நான் என்ன செய்வேன் என்று தானே கேட்கிறாய். என் அப்பனை சொல்கிறீர்கள், எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்று தானே யோசிக்கிறாய். உண்ணும் உணவையும் தண்ணீரையும் உடையும் நான் கேட்டுவிட்டு இப்பொழுது நிம்மதியாக இருக்கின்றேன் என்று எண்ணி விடாதே. அத்தனையும் தாண்டி நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் இந்த கருப்பனின் ஆசியும் அருளும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, உனக்கு என் பரிபூரண ஆசீர்வாதத்தை நான் தர வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ கலங்க வேண்டாம். உன் வெற்றியை தருவதற்கு உனக்காக நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்து ஓடிக்கொண்டே இருக்கின்றாய்? நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொன்னது கிடையாது. ஆனால் எப்படியும் வாழ வேண்டும் என்று தான் அந்த பொறுப்பை நீ முறையாக செய்து கொண்டு இருக்கின்றதா என்பதை பார்ப்பதற்காக இந்த விஷயம் முருகனை உன்னை தேடி வந்து இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே. சோதனையும் வேதனையும் கடந்து வந்து நீ வெற்றியின் பயணத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தையும் யாரோ ஒருவரின் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கையில் வந்து கிடைக்கும் என்று சொல்லும் போதெல்லாம் நீ நம்பாமல் இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது நம்பிவிட்டாயா என் பிள்ளையே? நீ எந்த ஒன்றை பெறுவதற்கு என்றாலும் இந்த கருப்பனின் ஆசீர்வாதத்தை பெறத்தான் போகிறாய். என் பிள்ளையே, நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கலங்கி நின்ற தருணத்திற்கும் உன்னப்பன் முருகன் நான் உன்னை நாடி மட்டும்தான் வந்து இருக்கின்றேன். சோதனைகளை எல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது உன் வெற்றிக்காக காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எதை நான் உனக்கு தருவேன் என்று என் நிழலாக இருந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேனோ அதைத்தான் நானும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனி வருகின்ற காலம் உனக்கு பொற்காலமாகவும் வசந்த காலமாகவும் தான் மாறப்போகிறது. வருகின்ற வேதனை சோதனை என்று நீ சபித்து கொண்டு இருக்காதே. நீ அவர்களைப் போல் வாழ வேண்டும், இவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று உன் வாழ்க்கையும் யாரிடமும் ஒப்பிட்டு கொள்ளாதே. எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகள் கொண்டுள்ள நம்பிக்கை என் நிலை மாறாமல் மாறாத அன்போடு அக்கறையோடும் இருந்தாலே போதும். உனக்கு நான் நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் சந்தோஷத்தை அள்ளி குவிக்க இந்த முருகன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருத்தம் அடையவே வேண்டும்? என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தருவேன். அனுதினமும் என்னை வணங்கிவிட்ட பிறகு கவலை எதற்கு? 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.